இன்னைக்கு காலையிலேயே நிஷா போய் மார்க்கெட்டில் போய் மீன் வாங்கிட்டு வந்துட்டா.
மார்க்கெட்டில் இல்லை, எங்களோட கடை தெருவில் வந்து ஒரு வயசான அம்மா கொண்டு வருவாங்க, அவங்கள்ட்ட தான் வாங்கினோம். என்ன மீன் அப்படின்னா வந்து இது வந்து சீலா மீனா.
சீலா மீன்.
வாயில் எத்தனை மீன் வச்சு?
ம், குட்டி குட்டி மீனெல்லாம் தின்றுருந்துருக்கு, திங்கியிலே மாட்டிக்கிச்சு.
இது வந்து சீலா மீன். இதெல்லாம் சீலா மீன். இதில் இன்னும் 2-3 மீன் இருக்குது. 1 2
இது முரல், இதுவும் சீலா.
3
இதுவும் சீலா.
4
ம்
5 6 மீன் சீலா மீன், 2 மீன் முரளி மீன். ஐயோ கீழே தானே வந்துச்சு, கழுவு தானே போகிறோம்.
இது முரல், மூக்கு இருந்துச்சுன்னா முரல்.
இது ரெண்டும் முரளி மீன். இது எல்லாமே ரேட் எவ்வளோவா இருக்கும் அப்படின்னு நீங்கள் சொல்லுங்க.
8 மீன். ஏன் நீ சொல்ல மாட்டியா எவ்வளோது? எவ்வளோ?
எவ்வளோன்னா 150 ரூபா.
பரவாயில்ல, 150 ரூபாய்க்கு பரவாயில்ல. முரல் சீலா முள் இருக்காது ஓரளவுக்கு. ஏன்னா கிரேவியாக வறுவலா என்ன செய்ய போகிற?
கிரேவி தான். செல்வாக்கு வந்து கிரேவியில் வந்து நம்ம நிறையா பண்ணி கொடுத்துட்டோம். சிக்கனு, இறாலு, நண்டு எல்லாமே கிரேவி பண்ணியாச்சு. இப்போ மீனையும் கிரேவி தான் பண்ண போகிறோம். அதுலேயும் டேஸ்ட் பண்ணி பார்த்துடணுமா.
ஆமாம், அன்னைக்கு வந்து ஃபிஷ் கிரேவி.
அதனால் அதையும் நம்ம வந்து ஃபிஷ் கிரேவி பண்ண போகிறோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு சொல்லுங்கள். இது மத்தியானத்துக்கு தான் ஆக்க போகிறேன்.
ஸோ இந்த மீன் 150 ரூபாய்க்கு ஒர்த்தா என்னன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
வெளியில் மார்க்கெட்லாம் வாங்க போனோம்னா அதிக காசு வரும். ஓகே, உங்கள் வீட்டில் எல்லாம் என்ன சாப்பாடுன்னு சொல்லுங்கள்.
நம்ம வாங்கிட்டு வந்தோமே 3 நண்டு 300 ரூபான்னு.
ஆமாம், இது அதுக்கு இது பரவாயில்ல.
பரவாயில்ல. சரி ஓகே, நான் வந்து இந்த மீனெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு சாப்பாடு செய்யணும்.
இது மத்தியான சாப்பாடு. Okay bye.
பிள்ளைங்களெல்லாம் ஸ்கூலுக்கு கிளப்பணும். ஓகே பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.